அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தும் எடப்பாடி பழனிசாமி பொருளாளர் பதவியை தருவதாக பேச்சுவார்த்தை. திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவின் பொருளாளராக செயல்பட்டு வருகிறார். ops பன்னெண்டு ஆண்டு காலம் அதிமுகவின் பொருளாளராக செயல்பட்டவர். ops கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது பொருளாளர் பதவி அதே சமூகத்தைச் சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வழங்கப்பட்டது. ஏற்கனவே சசிகலா தலைமையில் அதிமுக உருவாக்கப்பட்ட போதும் அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டிருந்தது. எனவே ஓபிஎஸ்ஸின் பதவி திண்டுக்கல் சீனிவாசனுக்கு மீண்டும் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் சீனிவாசன் தொடர்ந்து பொருளாளர் என்ற முறையில் அதிமுகவில் சிறப்பாக செயல்படவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. அவர் எங்கு பேசினாலும் முன்னுக்கு பின் முரணாக சொதப்பலாகவே பேசி வருவார். என்ன பேசுகிறோம் என்பது அவருக்கும் தெரியாது. இதனால் பெருத்த சலசலப்பு நிகழும். இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பல நேரங்களில் அவரை பேசுவதற்கே அனுமதிப்பதில்லை. மேலும் ஒவ்வொரு முறையும் அவர் பேசி பல்வேறு விவாதங்களும் பிரச்சனைகளும் எழுவதற்கு பதிலாக அவர் பேசாமலே இருக்கலாம் என தொடர்ந்து அவரை புறக்கணித்து வந்தார். ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. இதற்காக தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் சென்னைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நிகழ்வின் பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் போட்ட ஒரு புத்தகத்தை பழனிசாமி அவர்களுக்கு வழங்க அருகில் வந்தார். எடப்பாடி பழனிசாமியோ கண்டும் காணாமலும் அவரை முறைத்து கொண்டிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் அந்த புத்தகத்தை வலிய திணித்த போது எடப்பாடி பழனிசாமி அதை வெடுக்கென்று பிடுங்கி பக்கத்தில் இருந்த கே பி முனுசாமியிடம் தள்ளிவிட்டார். மேலும் எடப்பாடி பழனிசாமி பல்லை கடித்து கொண்டே அவரிடம் ஏதோ பேசினார். அதாவது, ஏன் இவர் தொடர்ந்து இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார், நாம் என்ன கூறினாலும் அதை இவர் கேட்டுக்கொள்வதே இல்லை. தற்பொழுதுதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா புறக்கணிக்கப்படுவதாக செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் இதுபோன்ற புத்தகங்கள் தேவையா என்பது போன்று அவரை முறைத்து கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து திண்டுக்கல் சீனிவாசனை புறக்கணித்து வருகிறார். இது அவருக்கும் தெரியும். என்ன செய்வதென்று தெரியாமல் அவரும் கட்சிக்குள் காலம் தள்ளி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற போது பொருளாளருக்கான அனைத்து அதிகாரங்களையும் விஜயபாஸ்கரிடம் வழங்கியிருந்தார். பொருளாளர் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் அவர்தான் முன்னின்று செய்தார். அப்பொழுது செய்தியாளர்கள் இது பற்றி வினவிய போது திண்டுக்கல் சீனிவாசன் உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார், எனவேதான் விஜயபாஸ்கர் இந்த பணிகளை எடுத்து பார்க்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்றவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் இருந்து வருகிறார்கள். எஸ்பி வேலுமணி தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியோடு அனுசரணையாக இருப்பது போன்று காட்டிக்கொண்டாலும் அவர் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பலாம். பாரதிய ஜனதா கட்சி அவரை இயக்கி வருகிறது என்பது அவருக்கும் தெரியும்.
எஸ்பி வேலுமணியினுடைய ஆளுமையை கட்சிக்குள் குறைக்க வேண்டும் என்றால் வைத்தியலிங்கத்தால் தான் முடியும் என எடப்பாடி பழனிசாமி நம்புகிறார். ஏற்கனவே எஸ்பி வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் பிரச்சனை ஏற்பட்ட போது வைத்தியலிங்கம் எடப்பாடியிடம் முறையிட்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அதை கண்டும் காணாமலும் விட்டுவிட்டார். அதனால்தான் வைத்தியலிங்கம் ops அணிக்கே சென்றார். ops அணிக்கு சென்ற அவர் தொடர்ந்து அங்கும் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் கூட சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அந்த அணி செயல்படவில்லை. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தாலும் கூட அவர் வீட்டில் தொடர்ந்து மத்திய அரசினுடைய ரைடுகள் விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை பற்றி ops கவலைப்படுவதாகவும் தெரியவில்லை. மத்திய அரசிடம் நான் பேசுகிறேன் என்று கூறுகிறார். அதன் பின்பும் அமலாக்கத்துறையால் அவரது சொத்துக்கள் முடக்கப்பட்டது என ops மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் வைத்தியலிங்கம். இதனை பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது வைத்தியலிங்கத்தை கட்சிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் கட்சிக்குள் வந்தால் பொருளாளர் பதவியை அவருக்கு வழங்குவதாக வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்களிடமும் பேசியுள்ளதாக சொல்லப்படுகிறது. வைத்தியலிங்கம் தற்பொழுது ops அணியில் இருந்து வந்தாலும் கூட மீண்டும் கட்சிக்குள் வந்தால் நமக்கு பொருளாளர் பதவி கிடைக்கும். மேலும் கட்சியில் உயர்ந்த பதவி அது. அது மட்டும் இல்லாமல் டெல்டா தென் தமிழகத்தையும் கவனித்துக் கொள்ளும் அதிகாரமும் இவருக்கு வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து வைத்தியலிங்கம் ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.